Hello friends, welcome to Sudhan Talks channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஆயிரரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உள்ள சாரீஸ் வாங்குகிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஆரி ப்ள ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வந்து கோம்போவில் ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் டைம்னால கொடுத்துருக்கோம். மே எண்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸுமே மெட்டீரியல்ஸ் வந்து ஜாஸ்மினில் போட்டு குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள். தௌசண்ட் டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்க சாரீஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. எயிட் ஃபிஃப்டிக்கு வாங்குறீங்க அப்படின்னா கோம்போ ஆஃபர்லேயும் நமக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அதே கலரில் நீங்கள் கோம்போ ஆஃபரில் வாங்கிக்கலாம், ஃப்ரீயாக கிடைக்காது. But thousand to thousand five hundred வரைக்கும் வாங்குனீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருவோம். அதாவது நீங்கள் சாரீயில் இருக்க ப்ளவுஸ் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் சேம் கலர்ஸில் மேட்சாக வர மாதிரி கொடுத்துருவோம். ஷிப்பிங் சார்ஜஸுமே இப்போ வந்து மீடியம் காஸ்ட்டில், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபர்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்மக்கிட்ட சாரீ வந்து அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சு WhatsAppல் ஷேர் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.